வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, மார்னிங் ரொட்டீன் நான் என்னென்னலாம் பண்ணுறேன், காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து இன்றைக்கி நான் என்னென்னலாம் ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபுல் டே ரொட்டீன் ஒர்க் போடுங்க அப்படின்னீங்க. முடிஞ்சால் கண்டிப்பாக நான் ஃபுல் டே ரொட்டீன் ஒர்க் போடுறேன். இன்றைக்குமே வந்து நிறையா இதை வந்து நான் கிளிப் எடுக்க மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மணி இப்போ ரெண்டாச்சு. இப்போ தான் நான் வீடியோவே வந்து அப்ளையாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். லைவ் பேசி முடிச்சுட்டு மாமா வந்தாங்க, சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோவே நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து full routine video full routine video கண்டிப்பாக வந்து ஒன் டே ரொட்டீன் வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வேக வச்சுருக்கேன், குக்கரில் போட்டிருக்கேன். அத்தைக்கு டீ கொடுத்தேன், அத்தை டீ குடிச்சிட்ருக்காங்க. இப்போ தான் மாமா எழுந்திரிச்சாரு. வை பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். துணியெல்லாம் இதெல்லாம் வந்து நேற்று துவைச்சது, நேற்று நைட்டு துவைச்சது வந்து பார்த்திங்கன்னா வெளியே காஞ்சிக்கிட்டு இருக்கு. வாங்க டீ குடிக்கலாம். சாம்பார் பருப்பு வந்து விசில் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் பொரியல், சாம்பார், சாப்பாடு தான் இன்றைக்கி. எண்ணெய் ஊற்றியாச்சு. கோவக்காய் பொரியலுக்கு வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். நார்மலாக வந்து நம்ம கோவக்காய் பொரியல்னால் இப்படி தான் பண்ணுவேன். அப்படியே கடுகு போட மறந்துட்டேன். பரவாயில்ல, பொரியட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேடம் வந்து இப்போ பால் குடிச்சிட்டு இருக்காங்க.
அவ்வளோதானா?
பால் குடிக்கிற வரைக்கும் இப்படி தான் பண்ணுவாங்க. இவங்களுக்கு இவங்க வந்து பிறந்த குழந்தையிலேருந்து இது ஒரு பழக்கம் இதுக்கு. ஏ ரெண்டு பேரும் பால் குடிச்சிட்டு என்ன பண்ணுறீங்க? இவளை எழுப்புறதே பெருங்கஷ்டம். அதுக்கு நீங்கள் மே அதுக்கு மேலே இருப்பீங்களா? இருக்கு எந்திரிங்க மேலே. ஏய்,
மேடம், ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பார்ப்பேன்.
இவங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா நான் சமைக்க முடியாது. காய் போட்டு தான் போகணும். காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ நல்லா கிளறுவோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் போட மாட்டேன். பாவக்காவும் இதே மெத்தேடு தான் செய்வேன் நான். எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதில் என்னென்ன போடுவேன் அப்படின்னா, தேவையான அளவு உப்பு, காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டாச்சு. மஞ்சத்தூள், சாரி மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள்.
மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு இது மட்டும்தான், வேறு எந்த தூளும் இல்லை. நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். இது வந்து ஒரு அடுப்பில் ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம இன்னொரு அடுப்பில் ரெடி பண்ணிடலாம். சன்னமாக வைக்கணும், ஹை ஸ்பீடில் வைக்கவே கூடாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக வந்து முள்ளங்கியை வந்து போடலை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் டைம் எனக்கு இதை என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய ஒரு வேலை இருக்குது. பாய் பெட்ஷீட்டெல்லாம் வந்து துவைக்கணும். அதனால் இன்றைக்கி ஒரே முட்டை காய் எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக போட்டு நான் குழம்பு வச்சுட்டேன். இப்போ இதை எடுத்து ஒரு கடை கடைஞ்சி தாளிச்சா மட்டும் போதும். காய் பெஸ்ட்டெல்லாம் துவைக்கணும். அது போக வந்து கோதுமை கையோட சுத்தம் பண்ணி வைக்கணும். அத்தை வந்து இதை சுத்தம் பண்ணிட்டாங்க, இதை சுத்தம் பண்ணணும். இதைய கையோட சுத்தம் பண்ணி கழுவி கொண்டு போய் மேலே வந்து எடுத்து கொண்டு போய் காய போட்டு வரணும். நம்ம இருக்கிறது கீழே, மேலே வந்து நாலு இது தாண்டி போகணும், மேலே போய் காய போட்டு வரணும். அது போக வீடெல்லாம் வந்து ஃபுல்லாக துடைக்கணும். பாப்பா தண்ணி காய வச்சுருக்கேன். மார்னிங் ரொட்டீன் ஒர்க் வந்து எங்களுக்கு இப்படி தான் போகும். நான் எவ்வளோ தான் டீ வச்சு எழுப்புனாலும் இந்த மனுஷன் இப்படியே தான் படுத்திருப்பார். நான் எவ்வளோ தான் பால் ஆறு மணிக்கு காய வச்சு கொண்டு வந்து என் பிள்ளைக்கு கொடுத்தாலும் அந்த பிள்ளை இப்படியே தான் படுத்திருக்கும். எட்டு மணிக்கு எந்திரிச்சு யாரையும் பாத்ரூம் போகக்கூடாது, அவன் எனக்கு ஆய் வருது, எனக்கு ஒன்றுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாள்.
பிரியா பார்த்தீங்கன்னா சமைக்கிறாங்க.
அன்னைக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் என்ன அரிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு.
ம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குருணை அரிசி யூஸ் பண்ணுறோம்.
குருணை அரிசி
ஷார்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. குருணை அரிசி தான் யூஸ் பண்ணுறோம் நாங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக யூஸ் பண்ணுறோமா?
நிறைய இல்லை, மூன்று வருஷத்துக்கிட்ட இருக்கும்.
ஆ இல்லை, மேக்ஸிமம் கொரோனாக்கு அப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
நாங்கள் ரொம்ப நாலு வருஷம் இல்லை இல்லை அந்த வீட்டில் மேல் வீட்டுக்கு வந்தோடனே யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
அதான் நாலு வருஷம்.
நாலு வருஷத்துக்கிட்ட இருக்கும் கொரோனா. இந்த அரிசி தான் யூஸ் பண்ணுறோம்.
சாப்பாடு, சாம்பார், கோவக்காய், எக்கக்கா. என் புள்ள என்ன பாப்பா, டேய் பாப்பா, மணி எட்டு, மிஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு பாப்பா என்ன வரலன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கடா. எந்திரித்தாங்க டுட்டு. ஆ என்ன சஸ்மிதா வரலையான்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஆ சாமி பா, எந்திரிடா. இவளை எழுப்புறதுக்குள்ளே நான் ஒரு வழியே ஆயிடுவேன். எந்திரித்தாங்க, குளிக்கணும், டைம் ஆகுதே. ஓடி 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 ஓடி. தூக்கிட்டு போகிறதா? சரிங்க, நான் அவளை போய் தூக்குறேன். இந்தா வர்றேன் வர்றேன் வர்றேன்.
சாம்பார் ஆயிடுச்சு.
தாளிச்சு ஊற்றி ரெண்டு கொதி விட்டு எடுத்தாச்சு. காய் ஆகிட்டுருக்கு. சாம்பார் வந்து நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். சாப்பாடு வச்சு விட்டாச்சு. காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த எண்ணெயிலே வந்து வேகணும். காய் வந்து நல்லாவே இன்னுமே குட்டியாயிரும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா துணி வந்து போட்டு விட்டுறலாம். பண்ணுறதுக்கு வந்து துணியை போட்டு விட்டுறலாம். இந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்றே துவைச்சி போட்டேன். நம்ம பாய் பெஸ்ட்டு மட்டும்தான் அலசுறது. நேற்று காலையில் துவைச்சது இது. மடிக்கு மடி பாதி மடித்து பாதி மடிக்காமல் அப்படியே கிடக்கு. நேற்று நைட்டு துவைச்சேன். நைட்டு துவைச்சது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிட்ருக்கு. கையோட மூணு பெட்ஷீட்டு பாய் மட்டும்தான். தலைகாணி கொண்டே மேலே காய போட்டுடலாம். எதனால் இப்போது பாய் பெட்ஷீட்டு அலாசுறோம் அப்படின்னா, நம்ம வந்து சென்னை போக போகிறோம் இல்லைங்களா. நாளைக்கு போனோம் அப்படின்னா சப்போஸ் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஈவெண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது கன்ஃபார்ம் இல்லை, கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கேயே ஸ்டே பண்ணி கண்டிப்பாக மெரினா பீச் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் ஆட்டில் இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்லை எங்களுக்கு இங்கே ஒரு இது ஒன்று சொல்லியிருக்காங்க, இங்கே ஒரு ப்ரோக்ராம் ஒன்று சொல்லியிருக்காங்க, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே ஈவெண்ட்டு முடிஞ்சோடனே நைட்டே கிளம்பிடுவோம். சப்போஸ் அங்கே இருந்து மெரினா பீச் தானே பார்க்க போகிறீங்க, இல்லை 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 அங்கே வந்து கோயில் முருகர் கோயில் ஏதோ இருக்குது அப்படின்னாங்க. நம்ம தான் முருகர் பத்திராச்சு எங்கே இருக்காருன்னு தேடி போய் பார்த்துருவோம் இல்லையா. அதனால தான் எதுக்கும் வீடெல்லாம் வந்து நம்ம நீட்டாக வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு கோயிலுக்கு போய்க்கலாம் இல்லைங்களா. அதனால தான் வந்து பாய் பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் தண்ணி தண்ணி வந்ததுன்னா ஒரு டைம் தண்ணி வந்தது, ரெண்டாவது டைம் வரும்போது நான் அலசி போட்டுருவேன். போன டைம் வந்து அலசல, அதனால இந்த டைம் அலசி போட்டுடலாம். நேற்று நைட்டு தண்ணி வந்துச்சு, எல்லாமே பிடிச்சி வச்சுட்டாங்க, எல்லாம் ஊற்றிடுச்சு. மேலே ரெண்டு ரெண்டு ட்ரம் நம்பியாச்சு. இருந்த துணி நேற்று நைட்டே துவைச்சாச்சு. கையோட இது மட்டும் தான், இதையும் துவைச்சி போட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். வாங்க. அதனால தான் இப்படி கிடக்குது பாப்பாவோட எதுவுமே வந்து அதனால தான் இப்படி கிடக்குது. பாப்பாவை போட்டு வச்சிருந்த அந்த பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாத்ரூமில் வச்சு. அவன் நேற்றே கற்று கற்றுன்னு கற்றுனா எதுக்கு என்னோடதை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் பாத்ரூமில் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். போட்டு விட்டுட்டேன்.
அதே கத்தி
ரெண்டு பெட்ஷீட் மட்டும் போட்டு விட்டுருக்கேன். ஒரு பெட்ஷீட் தனியாக தான் போடணும், ஏன்னா அது பெரிய பெட்ஷீட்டு.
டக்குனு இப்படி பண்ணா வெட்டிடுவான்.
ஏ அறிவாளி இப்போ கேட்ட கேள்வி என்ன?
என்ன
அந்த அறிவாளி கேட்ட கேள்வி என்ன?
பாப்பா, நீ குழந்தையா இருக்குமே குளிக்க ஏன் பாப்பா?
ம். எங்க அம்மாவை குடிக்க வைப்போம். எங்க அம்மா வந்து காலை கூட்டு வருவா. நான் வந்து டப்பா போட்டு இந்த டப்பா இதை பிடிச்சிக்குவேன்.
பாப்பா
இதை
ஆமாம்,
அவங்க அப்பா குளிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்து தான் எல்லாம் ட்ரெஸ்லாம் போட்டுவிட்டு பவுடர்லாம் போட்டு கிளம்பிட்டு இருக்காங்க மேடம். இதுக்கப்புறம் போய் இவர் குளிக்கணும். இன்றைக்கி தான் வாழ்க்கையிலே முதல் முறை என் பிள்ளை ஏழரைக்கெல்லாம் குளிச்சிருக்கா.
என்னது இன்னும் டைம் இருக்கா?
என்னது இன்னும் டைம் இருக்கு? கண்ணை பாரு, இன்னும் டைமு இருக்காவா? இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது.
அது கொஞ்ச நேரம் தூக்கிருங்க. ஏன் பாப்பா?
எட்டு எட்டு டு ஒம்பது, ஒன்றரை மணி நேரம் இருக்குது.
அம்மா அப்படியா?
அப்படித்தான். எண்ணெய் வச்சுட்டிங்களா?
ம்
நானும் வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க.
இல்லை சாமி. சரியாம்மா, சாப்பிடு. நல்லா சம்மணம் போட்ட மாதிரி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு பழகு.
இவ எதுக்கு இப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறீங்க? இந்த ரெண்டு வயசு வர திங்கிறதுக்கு தான் இந்த பிள்ளை இந்த நிலையை நெளியுது. சாப்பிட்றியே எப்போ என்ன ஆகுது? சாப்பிடாம போய் என்ன பண்ண போற சொல்லு?
அங்க சாப்பிட்டு
அங்கே சாப்பிட்றியா? ரெண்டு வயசு சாப்பிட்டு தான் ஆகி வரும். ரெண்டு வயசு சாப்பிட்டு தண்ணி குடி. அதில் ரெண்டு வயசு தான் இருக்கு. ஸ்கூலில் போய் திருப்பி சாப்பிடு. ஏய் சாப்பிடு.
கொஞ்சம் சாப்பிட்டு அப்பா
அப்பா நீ
ஆமாம், ஊட்டி விட்டுருப்பா. வாப்பா தயவு செஞ்சு.
அப்பா ட்ரெஸ் பண்ணி தரேன். கருப்பா இருக்கவங்க கருப்பா இருக்குன்னு சொல்லாம சிவப்பா இருக்குன்னு என்னையே இல்லை கன்ஃபியூஷன்.
சாப்பாட்டை வச்சுட்டா. ரெண்டு வயசு சாப்பிட்டா வச்சுட்டா.
ஆமான்னு
பாப்பாவுக்கு சாப்பாடு பத்தலைங்களா? இன்னைக்கு என்ன செஞ்சுருக்கேன்னு? அத்தைக்கு சாப்பாடு காய் போட்டாச்சு, குழம்பு சாம்பார் ஊற்றியாச்சு.
சரி, நீ கூட அத்தை ஒரு நாள் சொல்லிட்டு ஈஸியாக இருக்கிற வீட்டில் இருக்கிற பேசுறது கடையில் போனா
பாப்பாவுக்கு சாம்பார் ஊற்றி உள்ள நெய் ஊற்றியாச்சு. சாப்பாடு அதோட கொஞ்சமாக காய் வச்சுருக்கேன். இப்போல்லாம் காய் வச்சு கொஞ்சம் சாப்பிட்டு வராங்க, அதனால இந்த காயும் கொஞ்சமாக வச்சாச்சு. அப்புறம் எப்பவும் போல் இந்த சேவ் இன்னைக்கு போட்டிருக்கேன். நட்ஸு, ஒரு வாழைப்பழம். ஓகே, நம்மளுக்கும் சாப்பிட்றதுக்குள்ள சாப்பாடு மதியானத்துக்கு தான், காலையிலத்துக்கு இல்லை.
ஏன் பெரிய பெரிய
காலையிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று சுட்ட சப்பாத்தி இருக்குது. சாப்பிட்றதுனா சாப்பிட்லாம். சாப்பிட்டியாம்மா? ஆ ஆ கிழிச்சா அங்கே இருக்குது, இப்போ தான் பார்த்தேன்.
போத ஸ்கூல்ல போய் சாப்பிட்ற, சாப்பிடலைன்னா பரவாயில்ல. அங்கே போனதுமே பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிட்ற சோறு வாங்கி எத்தனை பையெல்லாம் பேக் பண்ணியாச்சு. சாப்பாடு கொண்டு போகுதா? சரி சரி சரி, சாப்பாடு எடுத்து பேக் பண்ணியாச்சு. அம்மா அக்கா கடைக்கு கிளம்பிட்டாங்க.
துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சாச்சு. இங்கே ஒரு பெரிய லக்கேஜ் ஒன்று இருக்குது. இந்த லக்கேஜ் இப்போ ஒரு ஒம்பது மணிக்குள்ள கிளம்பிடும்.
நானே அப்படியே கிளம்பிடுவேன். நீ ஜாலியாக இரு.
ஆ உங்க எங்கே எங்கே இங்கே பாரு ஒரு நிமிஷம். என்ன வருது, என்ன இருக்கிறது?
ஜாலியாக இரு.
ஜாலியாக இருக்கிறதுன்னு என்ன அர்த்தம் தெரியுமா?
எப்படி நீயே சொல்லு.
சொல். இல்லை நீங்கள் சொல்லுங்கள், ஜாலியாக இருக்கிறது அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
பாட்டு பாடிட்டு ஜாலியாக இருக்கிறது.
ஆ
சேவ் பண்ணுமா?
க்ளீன் ஷேவ் பண்ணிடுங்க.
சி
சீ அது என்ன சீ, க்ளீன் ஷேவ் பண்ணுறவங்களாம் என்ன நல்லாவா இல்லை? நல்லா இருக்காங்கல்ல.
ஏ எனக்கு பிடிக்காது.
பிடிஎஸ் மாதிரி ம் செம்மையாக ஃபுல் க்ளீன் ஷேவ் பண்ணிடு.
சரி, பிடிஎஸ் அவை கலராக இருக்கே, அதனால உங்களுக்குலாம் பிடிக்குது.
எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டிருக்கேன். எல்லாம் ஃபுல்லாக வந்து வீட்டை நல்லா தட்டி விட்டுடலாம்.
எங்க இங்க சந்தனம் குங்குமம் பொட்டலா?
எல்லாம் தூக்கிக்குள்ளேயே வச்சுட்டேன். சௌரியத்துக்கு நீங்கள் எல்லா பக்கம் எடுத்து போடுவீங்க.
அவன் என்ன பிறப்பாவே இல்லை. ஏய், அவன் பிறக்கிறதுக்காக
அத்தை கிளம்பிட்டாங்க. பெட்ஷீட் அப்படியே ரெண்டு வந்து துவைச்சிருச்சு, ஒன்றும் துவைச்சிருச்சு. பெட்ஷீட் துவைஞ்சாச்சு. அவங்க கிளம்புனதுக்கப்புறமா நம்ம அலசோம்னா தான் கரெக்டாக இருக்கும். சரி தள்ளி நில்லுங்க.
ஆ ம்
கிளப்பி விட்டுட்ருக்காரு.
சாப்பிட்டு
மணி எட்டரையாக போகுது, எட்டரை தான் ஆக போகுதா இன்னும்?
ஒரு இந்த பொட்டைக்கு மேலே எப்படி இருக்கும்? ம்
ம்
குங்குமம் வேண்டாமா? குங்குமம் வைக்கணும்.
வேண்டாம்.
ஏன்?
கீழே விழுந்துடாத.
ம் ஆ குறை ஏறிடும். ஏ அது சரி.
அடுத்தவங்களை நக்கல் பண்ணி இது பண்ணுறதே இது ரெண்டுக்கும் மேலே.
ஆமாம் ஆமாம், ஏன் தங்கம்.
ஆமா ஆமா ஆமா, எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ற மாதிரி.
ம் ம் இங்கிட்டு இருந்து பாரு. ஒடி கருவாச்சி.
பொடி கருவாச்சி வெளியே போடு. என்ன பார்க்கற? குரு குரு கருவாச்சி, அம்மா கருவாச்சின்னு சொல்லிப்பா. நக்கல் பண்ணிடு, நக்கல் பண்ணி புரி புரி பண்ணிடு, புரி புரி பண்ணி
அவ கருவாச்சி தான். புரி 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 புரி.
இப்படி பண்ணிருப்பா.
எப்படியோ ஒரு வழியாக கிளம்பிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மணியை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு போகாத போகாதங்கன்னு இருக்கேன். மணி எட்டு ஐம்பதாயிருச்சு, எட்டு ஐம்பத்தஞ்சாச்சு.
பாப்பா வெடு போதும் பொண்ணு. மருந்தால ஒட்டியிருக்கும் போதும். நான் நீ இருக்கிறிய கண்ணுக்கே தெரியல அந்த பொண்ணு.
வலிக்குது
ஆனால்
வலிக்குது.
Water
Bye tata.
வா வாடகை
வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் வந்து இப்போ ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கீங்க. ஆமாம் தானே? தேடுங்க. வாட்டர் பாட்டில் வந்து இப்போ காணோம். ம் இது இங்கே வைக்கிறது ஒளிச்சு வைக்கிறதா?
ஒழிச்சு வச்சிருக்கிற
நான் தெரியாமல் கேட்குறேன்.
ஏன் பாப்பா?
ஆ
ஒழிச்சு வைக்கிற அம்மா அங்க வச்சிருக்கா.
ம் வா சாமி, சாமி பாப்பா, சாமி கும்பிடு.
ஆ உங்கள் அப்பா தேட மாட்டுறாரு. சாமி கும்பிட்டு போங்க. சாமி நல்ல புத்தி கூட என் புருஷனுக்கு.
ஏய் ஏய்
அதான் ஐயோ எங்க காமி? ஐயே என்ன பாப்பா?
இங்க வா, அப்பா வச்சு வா. அப்படிலாம் பண்ணக்கூடாது
ஆ
அம்மா இங்கதான் வச்சிருக்கா.
இங்க அப்படி வைக்கக்கூடாது. இங்க நின்று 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 நின்று
அம்மா வீடியோ கட் பண்ணி தரேன் திட்டம்மா.
ஏய் நீ தான் அசிங்கமா போவ. அழகா
கண்ண முடிக்க.
வா, நடப்பா வா.
குட்டியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். பாய் டாட்டா. எல்லாரும் கிளம்பி எல்லாரும் கிளம்பிட்டாங்க என்னை விட்டு, நான் மட்டும் வீட்டில் இருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறனால மொபைல் வந்து எனக்கு கையில் எடுக்க முடியாது கரெக்டாக வந்து. ஏன் அப்படின்னா, ஏன்னா இந்த வீடியோவையும் எடிட் பண்ணி போடணும் இல்லைங்களா. இல்லை அப்படின்னா ஏதாவது மொபைலில் ஒரு பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் மொபைலில் பார்ப்பேன். ஏதாச்சும் சும்மா மொபைலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். மாமா வந்து காலையில் இப்போ டீ மட்டும் குடிச்சிட்டு போனாங்க. அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான். டீ போதும் அப்படின்னு சொல்லிட்டு டீ மட்டும் குடிச்சிட்டு போனாங்க. நைட்டு வந்து சப்பாத்தி சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது வயிறு அப்படின்னு சொல்லிட்டு டீ மட்டும் தான் குடிச்சிட்டு போனாங்க. இப்போ அடுத்து என்ன வேலை அப்படின்னா, துவைச்ச பெட்ஷீட் இருக்குது இல்லைங்களா, அந்த பெட்ஷீட்டெல்லாம் வந்து இப்போ நம்ம அலாசி போட்டோம் அப்படின்னா தண்ணி வடியும். தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கும் போதே நம்ம வீடெல்லாம் கூட்டி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து அலாசி போட்டுடலாம். அலாசி போட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டோம்னா வீட்டை தொடச்சிடலாம். ஒரு வேலையாக பண்ணலாம். வேலையும் முடிஞ்சு இப்போ தான் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆயாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைவ் போவேன். மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினொன்று ஆகிறதுக்கு இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இப்போ தான் சாப்பிட போகிறேன். இருங்க. நீட்டாக எல்லாம் தொடச்சாச்சு. எல்லாத்தையும் கொண்டு போய் காய போட்டு வந்தாச்சு. சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கேன். துணியும் துவைச்சும் காயும் போட்டாச்சு. நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னா இப்படி தான் இருக்கும். என்ன ஆனால் வந்து துணி அலாசுறது இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெள்ளிக்கிழமை பண்ண மாட்டேன். நாளைக்கு அங்கே வெளியே போகிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இன்றைக்கி வந்து அதை பண்ணேன். ஓகே, நம்ம இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். நான் துவைக்கிறது இல்லாமல் மார்னிங்லேருந்து இதுதான் என்னோடய ரொட்டீன் ஒர்க் இதுதான் இருக்கும். என்ன பத்து மணிக்கு சாப்பிடுவேன். இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, வேறு எந்த ரொட்டீன் விலாகு, இதான் routine vlog, full day routine vlog கண்டிப்பாக நான் கேப்சர் பண்ணுறேன் ஒரு நாள். ஓகே, நம்ம விலாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. நான் போய் சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.